حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அதை சொன்னா சரித்திரம் நீண்டு போயிடும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரெண்டு ஆசை இருந்துச்சு. ரெண்டு ஆசை, ரெண்டு விதமான ஆசை எழுதுறாங்க. என்ன ஒண்ணு, ஒரு ஆசை என்ன, அல்லாஹ் இப்ப சொர்க்கத்துல குடி வச்சிருக்கிறான், நிரந்தரமா நம்ம சொர்க்கத்திலேயே குடியிருக்கணும், நிரந்தரமா சதா சொர்க்கத்துல இருக்கு, இப்படி ஒரு ஆசை இருந்துச்சு. இன்னொரு ஆசை என்ன இருந்துச்சா, மலாய்க்குமார்களை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சொர்க்கத்துல இருந்து மலாய்க்குமார்களை பார்த்தாங்க. மலாய்க்குமார்களுடைய அந்தஸ்தை உயர்வா விளங்கி தன் தான் மலக்கா போற ஒரு ஆசை இருந்துச்சு. மலக்குகளா போயிட்டா நல்லதுன்னு நினைச்சாங்க. அவர்களுடைய இந்த ரெண்டு ஆசையை விளங்கி மேப்படியான் சைத்தான் வந்து என்ன சொன்னா, இது ஏன் தடுத்தான் தெரியுங்களா ரப்பு? இந்த செடிகிட்ட போக வேணான்னு ஏன் தடுத்தா தெரியுமா அல்லாஹ் தாலா? அந்த ரகசியம் எனக்கு தான் தெரியும். அந்த ரகசியம் எனக்கு தெரியும், உங்க ரெண்டு பேருக்கு தெரியாது. என்னன்னு கேட்டாங்க. அவன் ஆரம்பிச்சான், மா நஹாவுக்குமா ரப்புக்குமா, உங்க ரப்பு தடுத்ததனுடைய ஒரே காரணம் என்ன, இந்த செடிகிட்ட போய் அந்த பழத்தை பறிச்சு நீங்க சாப்பிட்டா ரெண்டு பேரும் மலக்குகளா போடுவீங்க. தக்குனா மலக்கைனி, நீங்க ரெண்டு பேரும் மலக்குகளா போடுவீங்க. நீங்க மலக்குகளா உங்களை போக விடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் தடுத்திருக்கிறான். என்னை அல்லாஹ் தடுத்தா சாப்பிட்டா குட்டிச்சோரா போடுவீங்கன்னு சொன்ன அல்லாஹ் தாலா. அந்த செடிகிட்ட போனா வீணா போடுவீங்கன்னு சொன்னாங்க. தக்குனா மீனல் ஸாலிமின், உங்களுக்கு நீங்களே அநீதி செய்த மக்களாக ஆயிடுவீங்க. இவன் போய் என்ன செஞ்சா நேர் மாத்தமா இல்ல, அது ரகசியம் எனக்கு தெரியும், சாப்பிட்டா நீங்க மலக்குகளா போடுவீங்க. அவ் தக்கூனா மீனல் ஹாலிதீன், அல்லது நீடூழி சொர்க்கத்துல இருந்துருவீங்க. உங்களை இங்க இருக்க விட கூடாதுங்கிறதுக்காக அந்த செடிகிட்ட போவானான்ட்டான். பாருங்க, அல்லாஹ் சொன்னா சாப்பிட்டா வெளியில போற மாதிரி வந்துடும். ஃபலா யுஹ்ரி ஜன்னகுமா மினல் ஜன்னதி ஃபதஷ்கான்னு சொல்லுது குர்ஆன். அதை சாப்பிட்டதன் காரணமாக நீங்க ரெண்டு பேரும் சொர்க்கத்தை விட்டு வெளியேற வேண்டிய நிர்பந்தம் வரும். பிறகு ஃபதஷ்கா, சிரம வாழ்க்கையில விட்டுருவீங்க. இங்க கிடைச்ச மாதிரி சல்லிசா கிடைக்காது உணவு, கஷ்டப்பட்டு உணவு தேடுற மாதிரி ஆயிடும். இந்த சுக வாழ்க்கை பறி கொடுக்காதீங்கன்னா சைத்தான் போய் என்ன சொன்னா, அந்த பழத்தை சாப்பிட்டா தான் நீ நீடுழி சொர்க்கத்துல இருக்கிற மாத்தமா சொன்னான். அப்ப நம்ம வாப்பா அம்மா அவன் பேச்ச நம்பிட்டான். நம்பினாங்கன்னா சத்தியம் வேற செஞ்சான்னு வகாசமஹுமா, அல்லா பேர்ல முதல் முதல் பொய் சத்தியம் செஞ்சவன் சைத்தான். தாய் நம்ம பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ப வச்சுட்டான். அன்பர்களே, இப்ப அதே சைத்தான் நம்மள என்ன செய்யறாங்க? இவர் ஆலிம்ஷா அப்படித்தான், அவருக்கு என்ன தெரியும், இது பிரான்ஸ்ல இருந்து வந்த ஒயின், ஒரு நூறு மில்லி குடிச்சா தெரியும். கோழி சாப்பிட்டு மூணு கோழி சாப்பிட்டா குடிச்சா அப்படியே பஸ்பமா போயிடுது.
அவன் இதுல உள்ள பிரயோஜனங்களை சொல்றான், அல்லாஹு தாலா அதுல உள்ள கெடுதியை சொல்றான். இவன் சைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து சொன்ன மாதிரி அதுல உள்ள நன்மைகள் இருக்கு சொல்றான். அறிவு வளர்தான் சினிமா கொட்டாய். ஏன்னா ஒருத்தன் ஒன்பது கொலை செஞ்சான் மதராசுல, கடைசியில ஏன்டா அப்படி செஞ்சேன்னு கேட்டா சினிமாவுல பார்த்தேன் அதே மாதிரி செஞ்சேன். ஒன்பது கொலை ஒரு ஆள் செஞ்சான். அன்பர்களே, அதுல என்ன அறிவு வளர்ச்சி? ஏன் உங்களுக்கு அறிவு பாத்திமா நாயகம் வாழ்க்கையில் இல்லையா? ரெண்டாவது ரொம்ப மானம் கெட்டவன் பெஞ்சாதி சினிமா வளைச்சிருப்பான். பார்த்து சொன்ன கேட்டுக்கு, ரொம்ப மானம் கெட்டவன் தான் பெஞ்சாதி சினிமா கழிச்சிருப்பான். கியாமத்துல அல்லாவுக்கு என்ன முகத்தை காட்டுது? நீ போய் பார்த்து குட்டிச்சோரா போறது பத்தாங்க, வீட்டுல இருக்கிற பொம்பளை கொண்டு சினிமா காமிக்கிற பாரு. இனிமே ஆடை இப்படி குறைச்சுக்கணும், ஆறத்தோட தெரியணும். என்னடி புருக்கா இருக்கா எல்லாம் மாட்டிக்கிட்டு எப்படி இருக்கிறா பாரு, எப்படி ஆடுறா பாரு, ஆறத்தோட தெரியுதா இல்லையா? இது பெஞ்சாதிக்கு ஆடை குறைப்பு கத்துக் கொடுக்கிறான். முத்தம் எப்படி போடுறா பாரு. ஏன் ஹதீஸ்ல முத்தம் போட தடுத்திருக்கா? இல்ல அல்லாஹ் தடுத்திருக்கிறான். நீ மனை ஹலாலான மனைவி முத்தம் போட்டு அல்லாஹ் மலக்கிட்ட பெருமை பேசுறான், அல்லாஹ் மலக்கிட்ட பக்கர் செய்யறான். ஆக முடியும் ஆதம படைக்கும் போது சண்டை போட்டுக்குவாங்கன்னு சொன்னீங்களே, பார்த்தா மனைவி எப்படி கொஞ்சிறான். நீ ஒரு புடி சோறு அள்ளி உன் மனைவி வாயில வச்சா அல்லாஹ் பெருமை பேசுறான். நண்பர்களே, என்ன மார்க்க தடுத்திருக்கா? சினிமாவில் போய் கத்துக்கிட்டு வர்றாங்க. அப்ப நான் எதுக்காக சொல்றேன், ரொம்ப பேர் இன்னைக்கு ஏன்னா இவன் நாக பழைய காலத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்து பொம்பளை மாதிரி இருக்கிறாங்க. ஒரு அளவும் தெரியல, நாகரிகமே தெரியல. அவளை கொண்டு போய் நாலு படம் காமிச்சாதான் அவன் பொம்பளையா வர்றான். ஏன்னா அவளை திருத்துறான். என்ன திருத்துறான்? நீ போய் நண்பர்களே, இந்த புனிதமிக்க ராவி நல்லா சொல்ல வச்சா சொல்லிவிட்டு சொன்னதுக்கு பொறுப்பு நானு, கேட்டதுக்கு பொறுப்பு நீங்க, கியாமத்துல பதில் சொல்லுங்க. அப்ப நான் சொன்ன சப்ஜெக்ட் இந்த ராவை எப்படி கிடைக்கணும்? ஒண்ணு என்னங்க அல்ல, ஒண்ணு என்ன கேட்கணும்? அல்லா கிட்ட பிச்சை. அல்லா கிட்ட எல்லாம் பிச்சை கேட்டுக்குங்க. நீண்ட ஆயுள கேளுங்க. ஏன்னா இந்த இரவையில தான் அல்லாஹ் தாலா அடுத்த ஷாபானுக்குள்ள யார் யாருக்கு மௌத்து நினைக்கும். நீண்ட ஆயுள யாரு கொடுப்பான் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? அல்லாஹ் கொடுப்பான். சரிம்மா, இப்ப எப்போ கொடுக்குறேங்கிற அல்லாஹ் இந்த ராத்திரி கேட்டுக்க, கேளு கொடுத்துறேன் அல்லாஹ் எழுதிடுறேன். நான் உனக்கு சுருக்கமா எழுதி ஷவ்வால்ல மௌத்துன்னு அல்லாஹ் நிர்ணயிக்கிறான். இன்னைக்கு இந்த அடிமை இந்த ராத்திரில கண்ணு முழிச்சு கேட்கிறான், அல்லாஹ் நான் இன்னும் பூர்ணமா தௌபா செய்த ரப்பு, இன்னும் ஒண்ணு சரியா அறிய இல்லல்லா, இன்னும் ஒண்ணு சொர்க்கத்துக்கு நான் தகுதியா இல்ல ரப்பு, அதனால எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுல்லா, இன்னும் ஒரு ஐம்பது நூறு வருஷம் வயசு கூடல்லா. அல்லாஹ் இல்லையா கேளு கொடுத்துறேங்கிற அல்லாஹ் தஆலா. ஷவ்வால்ல எனக்கு உனக்கு மௌத்து எழுதிட்டேன்னு அதனால இப்ப மாத்த முடியாதுன்னு சொல்றது இல்ல அல்லாஹ் தஆலா. ஆஹா, யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுத்பித்து வ இன்தஹு உம்முல் கிதாப். அல்லாஹ் நாடியில அழைச்சு போடுவான், நாடியில வச்சுக்குவான், அசல் கிதாப் அல்லாஹ் கிட்ட. அவனுக்கு உரிமை இருக்குங்க. யாரு சட்டம் போட்டா அவனுக்கு அந்த உரிமை பவர் இருக்குன்றான். நீ ஏன் விஷயத்துல என்னதுக்கு அடியான சந்தேகப்படுற? ஷபே பராத் ராவையில நான் தானே நிர்ணயிக்கிறேன் உன் வயசு, ஷவ்வால்ல உனக்கு மௌத்து நிர்ணயிக்கிறேன். நீ இந்த ராவில கண்ணு முடிச்சு துவா கேட்டல, உன் துவாவை கபூல் செஞ்சு இன்னும் ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் நீடிச்சு போட்டுறேன். நீ துவா கேட்கும் போது அதுக்காக கேளு, எதுக்காக கேளு? நீ துவா கேட்கும்போது என்ன கேட்கறியா? அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் நாலு வயசு நீட்டி கூட அல்ல, இப்ப வெறும் செருப்பு கடை மட்டும் இருக்கு, இன்னும் ஒரு நாலு வயசு கொடுத்தா ஒரு விளக்கமத்து கடையை சேர்த்து வைக்கிறான். காலத்தை பாழாக்குறேன், கொடுத்த வயசெல்லாம் குட்டிச்சோராக்குறேன், மறுபடியும் கொஞ்சம் வயசு கேட்டாலும் செருப்பு கடைக்கு தான் கேட்கிறேன்.
மறுபடி வயசு கேட்ட அல்லாஹ் கிட்ட யாருலா கொஞ்சம் உன்னை தேடிக்கிறேன் நம்பி ஆரிஃபீன்கள் அடைஞ்சு அவுலியாக்களை அண்டி இருந்து உன் நீ யாரு, என் கூட எப்படி இருக்கிற, உன் ஞானங்களை பெத்துக்கிறேன், உன்னை சந்தோஷப்படுத்திக்கிட்டு வர்றேன் அல்லா ஆகிரத்துக்கு. பாவ காரியங்களை காலம் கழிச்சு விட்டு கொஞ்ச நாளைக்கு நன்மை செஞ்சு வர்றேன் அல்லா, பாவம் செஞ்சேன்னா கொஞ்சம் நன்மை செஞ்சுட்டு வர்றேன் என்ற முறையில அல்லா கிட்ட கேளுங்க. நல்ல காரியங்களுக்கு துவா கேளுங்க. அல்லா பிள்ளை இல்லாதவர்கள் இந்த ராத்திரி துவா கேளு கொடுக்குறானா இல்லையா பாரு. இந்த காலம் ஏன்னா இன்னைக்கு எழுதுறான் யாருக்கு புள்ள கொடுக்கறது இல்லை, அது மூணான போட்டுக்கு யாரா எனக்கு புள்ள கொடுன்னு கேளு. ஆனா புள்ள கொடுன்னு கேட்டா நீ என்ன சொல்லி புள்ள கேட்கணும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், ரப்பி ஹப்லி மின சாலிஹின். நீ கேட்கும் போதே புள்ள என்னத்து கேட்கிற? யாரெல்லாம் ஒரு டாக்டர் எனக்கு கொடு, ஓ ஒரு இன்ஜினியரா கொடு, ஒரு ஹாஃபிஸா என் பிள்ளைகள ஹாஃபிஸ் உன்னுடைய குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஒரு பிள்ளை எனக்கு கொடுன்னு கேட்ட ஆள் யாரு? இல்ல மாஷா தான் யாராச்சும் இருப்பாங்க, நல்லடியாரு, தப்பு பிறவிகளா இருக்கும். மத்தவங்க எல்லாம் கேட்டா என்ன கேட்கிறான்? மார்க் கேட்க சொன்னா அல்லா, அல்லாஹ் கேட்க சொன்னா கேட்டு, எப்படி கேட்க சொன்னா அல்லா நீ எப்படி கேட்கிற? அல்லாஹ் கேட்க சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க, ரப்பி ஹப்லி மின சாலிஹின், யாரெல்லாம் எனக்கு சாலிஹான குழந்தை. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க, வஜஅல்ஹு ரப்பி ரதியா, யாரெல்லாம் நீயே பொருந்திக்குவியே அப்படி ஒரு பிள்ளைய கொடு. நீ என்னன்னு கேட்கிற? அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட கேட்கிற. யாருன்னா ரெண்டு பசங்க இருக்கிறான், ஒருத்தனுக்கு விளக்கமத்து கடை, ஒருத்தனுக்கு செருப்பு கடை வச்சுட்டு இப்ப சட்டி பானை கடை வைக்கணும், அதுக்கு ஒரு பையனை கொடு. சொத்தை அபிவிருத்தி செய்யறான். நீ உனக்கு என்னது புள்ள கொடுக்குறான்? இஸ்லாத்தை ஹயாத்தாக்குறது, தீன ஹயாத்தாக்கு, தீன பரத்துறதுக்கு, இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்கு உனக்கு வீரர்கள் எல்லாம் கொடுக்குறான். நீ அவனை சோம்பேறிகளாக்குற செருப்பு கடை வச்சுக்கிட்டு அன்பர்களே, கடை வைக்கிறது தப்புன்னு சொல்ல இல்லைங்க, உங்களுக்கு அதை அதாவது காமிக்கிற அன்பர்களே. அப்ப என்ன குழந்தைகள்? மில்க், அல்லாவுடைய மில்க். அல்லாஹ் தன்னுடைய சொத்துல சில பேரை நம்மகிட்ட சோதனைக்காக கொடுக்குறான். ஆம்பளை பிள்ளையா கொடுக்குறான், பொம்பளை பிள்ளையா கொடுக்குறான், சோதனையா தான் கொடுக்குறான். நீ இந்த பிள்ளை பெத்த பிள்ளையே முகமது ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக்கி சொர்க்கவாதியாக ஆக்கிவிட்டே தப்பிச்சா. இப்ப நான் சொன்னதுல சில என்ன ஒன் வே மூளை சில பேர். அப்ப அதற்கு காலேஜ் டிகிரிக்கெல்லாம் ரொம்ப கடுமையான விரோதி பண்ணுது, அதை சொல்லுங்க. அப்ப சமுதாயத்துல எல்லாம் எல்லாம் வந்து வேற ஆலிம் சவால் கொடுக்குறேன். நம்ம சமுதாயத்துல இன்னும் கோடிக்கான லட்சக்கணக்கான டாக்டர்கள் தேவை. நானே பணக்காரலாம் தூண்டி விடுறேன், ஏன்டா காசு பொட்டியில வச்சு ஆகுற? ரெண்டு லட்சம் இல்ல மூணு லட்சம் கொடுத்தாலும் உன் பிள்ளை படிச்சிருக்கிற பிஎஸ்சி இப்படி கொண்டு சேர அட்மிட் பண்ண மெடிக்கல் காலேஜ் பெங்களூருக்கு போ, அங்கே போ, இங்கே போ, எங்கேயாவது கூட தள்ளு பிள்ளைங்கிற. நான் அதுக்கு விரோதி இல்லைங்க. ஆனா நீ எந்த அளவுக்கு உன் பிள்ளைய படிச்சு கொடுத்துருக்கிற காலேஜ் டிகிரி, அவனுக்கு அல்லாஹ் பத்தி கேட்டாலும் தெரியல, ரசூலை பத்தி கேட்டாலும் தெரியல, மார்க்கம்னா எதுன்னா தெரியல அவனுக்கு. அந்த மாதிரி டிகிரி ஹோல்டர்ஸ் நான் சொல்றேன். அந்த மாதிரி உன் பிள்ளைய திருத்துனு, உன் பிள்ளை மேல உனக்கு உரிமை என்ன இருக்குன்னு கேட்கிறாங்க. நீ படைச்சியா? அந்த விந்து துளிய ரத்த கட்டியாக்குனது அல்ல, அதை சத கட்டியாக்குனது அல்ல, அதை மறுபடியும் குழந்தையா உருவெடுத்தது அல்ல. பத்து மாசத்துக்கு பிறகு இவன் சொல்றான் நான் பெத்தேன், பெத்தவளுக்குன்னு தெரியும் வலிக்கிறான். அல்லாஹ் சொல்றான் நீ என்ன பெத்து? வல்லாஹு அஹரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும், உன் தாயுடைய வைத்து விட்டு உன்னை அல்லாஹ் வெளியாக்குறான் சொல்றான். இவன் எதை எடுத்தாலும் தான் மேல போட்டுக்கிறான். ரொம்ப கஷ்டப்பட்டு பெத்தாங்க.
சரி அன்பர்களே, அந்த தாய்க்கு பிரசவ வேதனை கொடுக்கிற ரப்பு அதற்காக அந்த தாயை மதிக்க சொல்லிட்டான். உம்மா உன்னை சுமக்கும் போதும் பெத்தா, ஹமலத்துஹு குருஹம் வ வதாத்துஹு குருஹா. மகன் அடியானே, உன்னை உன் தாய் வயிற்றுல சுமக்கும் போதும் சங்கடப்பட்டா, பெக்கும் போதும் சங்கடப்பட்டா. ஆகையினால் அந்த தாய்க்கு மரியாதை செய்யணும்னு சொன்னாங்க. தாய்க்கு பேச்சை கேட்டு எனக்கு துரோகம் செய்யுங்க சொன்னேன். உன்னை பெத்த தாயோ தகப்பனா இருந்தாலும் சொன்னான், பலா துதிஹுமா, எனக்கு மாறு செய்யும்படியா சொன்னா அவர்களுக்கு கீழ்ப்படியாது என்று அல்லாஹ் சொன்னான். இவன் என்ன சொல்றான், நான் சினிமா போக மாட்டேன்னு சொன்ன அதுக்கு எம்மா போயிட்டு வராட்டி நீ என் மகன் என்ன இல்லடான்னு சொல்லிட்டாங்க. அவன் அம்மா சொன்னாங்க, ஏண்டா என் கண்ணை உஞ்சி போச்சு, நான் காலமெல்லாம் பார்த்தேன், இப்ப கண்ணால பார்க்க முடியல, நீ நாடி பார்த்துட்டு வந்து சொல்றான் மவனேன்னு சொன்னாங்க. இனிமே வராதாண்டா அந்த படம், அந்த மாதிரி படம் வந்திருக்கிறான் மவனே, நீ போய் பார்த்துட்டு வந்து சொல்றான்னு சொன்னாள் அந்த தாய். அதுக்காக இவன் போனான் சோம்பேறிப்ப. அது அல்லாஹ் சொன்னது கேடு. அல்லாஹ் என்ன சொன்னான், உன் தாய தகப்பன சரப்பன் எனக்கு மாறு செய்யும்படியாக தூண்டினால் அவர்கள் கட்டுப்படுறாங்க. வேற உலக விஷயத்துல தாய்க்கு அர்ப்பணம் ஆயிடும், அவன் காலடியில் அவனுக்கு சொர்க்கம் இருக்குட்டாங்க. அன்பர்களே, அல்லாவுக்கு மாறு செய்யற விஷயத்துல யாரும் கீழ்ப்படிய வேண்டிய உத்தரவு மார்க்கத்துல இல்லை. கையில ஹாசில கலாம் இப்ப வேக வேகமா சொன்னா அதுக்கு ஏதோ கோபம், நம்ம பேர்ல கோபம் வரும்னு நினைச்சுக்குவீங்க. அல்லாஹ் கிட்ட கேளுங்க, கேட்கிற முறையை சொல்லித்தரேன். என்ன கேட்கணும்? அல்லாஹ் சொன்னா ஏன் அடுமை, அல்லாவுடைய அடுமை. நம்மள்ட்ட இருக்கிற ஆம்பளை புள்ளிய பொம்பளை புள்ளிய அல்லாவுக்கு அடுமை, ரசூலுல்லாவுக்கு உம்மத்து. அந்த உணர்வோட தான் வளர்க்கணும். என் வீட்டுல அடுமை என் மகன் இருக்கிறான், இவன் அல்லாவுடைய அடுமை, ரசூலுல்லாவுடைய உம்மத்து. அல்லாவுக்கு விரோதமா நடத்தினா அல்லாஹ் பிடிச்சுக்குவான். நபி அவரோட சன்மார்க்கத்துக்கு விரோதமா நடத்தினா ரசூலுல்லாஹ் பிடிச்சுக்குவான். என்னுடைய உம்மத்தை குட்டிச்சோராக்கி விட்டிய. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி அவ் யுனஸ்ஸிரானி. ஒரு ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, என் பூமியில ஜனனிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் குல்லு மௌலுதுன் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம், பூமியில ஜனனிக்கக்கூடிய குழந்தை அனைத்தும் இஸ்லாத்தை கபூல் செய்யக்கூடிய பக்குவ நிலையில தான் பிறகு. அந்த ஐயர் வீட்டுல பிறந்தாலும் சரி, செட்டியார் வீட்டுல பிறந்தாலும் சரி, எல்லா குழந்தைகளும் இஸ்லாத்தை அங்கீகரிக்கக்கூடிய பரிசுத்த உள்ளத்தோட தான் வருதான். ஆனால் அபவாஹு யுஹவ்விதானி, அந்த குழந்தையை பெற்று வளர்க்கக்கூடியவர்கள் அவனை யகூதியாக்கிறான், நசாராவாக்கிறான், மஜூசியாக்கிறான், நெருப்பு வணங்குறான். குழந்தை தானா ஆகிறது மாறுறது பெற்றோர். அப்ப அந்த மாற்றக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் கேட்பான் கியாமத்து. அதனால பயப்படுங்க, அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க. ஷபே பராத் ராத்திரி வந்து இது எதனால சொல்ல வந்து நீங்க என்னன்னா துவா கேட்கணும்னு சொன்னேன். துவாவுல என்ன கேட்கணும்? காசு பணம் கேட்கறாங்க. காசு பணம் கேட்கும் போது என்ன சொல்லி கேட்கறது? இப்ப குழந்தை கேட்கறதா சொல்லிட்டு முறை. அபிராம் அலி இஸ்லாம் கேட்டாங்க ரப்பி ஹப்லி மினசாலி. ஜக்கரியா அலி இஸ்லாம் கேட்டா வஜாஹு ரப்பி ரபியா. அங்க மரியம் அலி இஸ்லாத்துக்கு ராயர் கேட்டாங்க மாஃபி பத்னி முஹர்ரரா, உன் தீனுக்காக விட்டுறேன்ட்டாங்க உரிமை, உன் தீன ஹயாத்தாக்கு அப்படி ஒரு குழந்தை. நீ அந்த மாதிரி கேள்வி. யாருன்னா ஒரு குழந்தை கூட ஆலிம்சா வைக்கிறேன், ஒரு குழந்தை கூட ஆரிஃப் ஆக்கிறேன், ஒரு குழந்தை கூட வலியுடைய சகவாசத்துல விட்டு போறேன், ஒரு குழந்தை கூட இபாதத்துல ஈடுபடுத்த, ஒரு குழந்தை கூட ஹாப்சா வைக்கிறேன். இப்படி அட ஒரு குழந்தைய ஹாப்சா வாக்கினா அந்த குடும்பத்தை சேர்ந்து பத்து பேர் நரகத்துக்கு போகும்போது இந்த ஒரு குழந்தையுடைய சபாத்தை கேட்டு பத்து பேர் சொர்க்கத்தை அடிச்சாங்க.
ஒரு குழந்தைய நீ ஹாஃபிஸ் ஆக்குனா அந்த குழந்தை கியாம நாளையில அல்லாஹ் கிட்ட பரிஞ்சு பேசும், ஷபாத் செய்யும். நபிமார்களுக்கு பிறகு அவுலியாக்கள் உலமாக்கள் எல்லாரும் ஷபாத் செய்வாங்க, ஹாஃபிஸாவும் செய்யும், ஹாஃபிஸாவும் செய்வாங்க. அந்த ஹாஃபிஸ நீ முப்பது ஜுசு குர்ஆனை மனனமாக்கி கொடுத்து ஒரு அல்லாஹ் மதிச்சல்ல, அதுக்கு பகரமா அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த குடும்பத்தை சேர்ந்த பத்து பேர் நரகத்துக்கு நரகவாதிகளாக போயிட்டா அந்த நரகத்துக்கு போக விடாம அந்த குழந்தையுடைய ஷபாத்தை கபூல் செய்வான். எந்த ஹதீஸிலையும் உன் குடும்பத்துல ஒருத்தன் டாக்டரா வந்துட்டா ஒன்பது பேரை நரகத்துல போட மாட்டேன்னு ஹதீஸ் இருக்கு. உன் குடும்பத்துல ஒருத்தன் இன்ஜினியரா வந்துட்டா உன் எல்லாத்துக்கும் சொர்க்கம்னு சொல்லி ஹதீஸ் இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்க்கு நீ எவ்வளவு மரியாதை இருக்கு நல்லா தெரியும். பை அல்லாஹ் நாலு கொடுத்தா ஒருத்தர் இன்ஜினியர் ஆக்கணும், ஒருத்தர் டாக்டர் ஆக்கணும், இன்னொருத்தர் என்ன ஆக்கணும்? என்ன டிகிரி வாங்கி கொடுத்து அல்லாஹ்வை காட்டி கொடு, முகமது ரசூலுல்லாஹ் காட்டி கொடு. நபி அவர்கள் இரத்தம் சிந்தி வளர்த்த இந்த இஸ்லாமிய நந்தவனத்தை பாதுகாக்க கத்துக் கொடு, அதற்கு சேவை செய்ய கற்றுக் கொடு, தப்லீக் செய்ய கத்துக் கொடு. புனிதமிக்கிறவங்க என்ன ஆச்சுங்க? அல்லாஹ் என்ன கேட்க சொன்னா பிச்சை. அல்லாஹ் கிட்ட என்னென்ன கேட்கணும் இந்த ராத்திரி கேட்டு, ஏன் அவன் முன் வந்திருக்கிறான். இவ்வளவு நாளா நாமளா கேட்டோம், அதையும் அல்லாஹ் தான் கேட்க சொன்னான். இப்ப வந்து அவனே முன் வந்திருக்கான், இப்ப என்ன கேட்கிற கேளுக்கிறான். நண்பர்களே, அவன் கேட்க சொல்லும் போது கேட்டோம், அல்லாஹ் கேட்க சொன்ன நேரத்துல கேட்டுக்க. ஏன் அவன் கேட்க சொல்லிவிட்டா மாட்டேன்னு சொன்னான். அல்லாஹு தாலா லா யுக்லிஃபுல் மியாத் வாக்குறுதி மாறும். ரெண்டாவது என்ன கேட்டா அல்லாஹ் ஹல் மின் முஸ்தக்ஃபிரின், என்ன ஒரே பாயிண்ட்ல விழாவு உங்களை பிழை பொறுக்க தேடுறது யார்? குற்றம் குறைகளுக்கு மன்னிப்பு தேடுறது யார்? அது என்னங்க? நாவு அசைச்சு லேசா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தன்பின் வ ஹத்தியத்தின் வ அதூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. என்ன சிரமம் இருக்கு அதுக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுதமாக பிழை பொறுக்க தேடு, அதிகமாக அல்லாஹ்விட்ட மன்னிப்பு தேடிக்கிட்டே இருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மேல சத்தியமாக லா அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி, நான் அல்லாஹ் இடத்துல பிழை பொறுக்க தேடவும் செய்கிறேன், அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யவும் செய்கிறேன். ஃபில் யௌமி, ஒவ்வொரு நாளும் அக்ஸர மின் சபஈன மர்ரா, ஒவ்வொரு நாளும் எழுபது தடவைக்கு மேல் நான் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், தௌபாவும் செய்கிறேன். யாரு பரிசுத்த நபி, அவங்களுக்கு பாவமே இல்லை. இப்போ முளைச்சிருக்கிறான் புதுசா கூட்டம். இப்ப யாரோ ரெண்டு பேர் தப்பான பிறவி, தப்பான பிறவின்னு விளங்குதுங்களா? நீங்க விளங்கிறது அட்ரஸ் தெரியும். ஏன்னா நபியவருடைய ஹயாத்துல ஒருத்தன் நபி அவர்களை சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தான். நபி அவர்களை நான் அந்த வார்த்தை சொல்ல மஜ்னூன்னு சொல்லிட்டான். நபி அவர்களை பைத்தியக்காரன்னு சொன்னான். யா அய்யுஹல்லதி நுஸ்ஸில அலைஹி ஸிக்ரு இன்னக லமஜ்னூன், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டவர்களே என்று கூப்பிட்டு நபி அவர்களே நீங்க மஜ்னூன். நபி அவர்கள் மௌனமா இருந்தாங்க. ஏன்னா உம்மத்து மேல உள்ள பாசம், நபி அவர்கள் சீக்கிரமாக உம்மத்துக்கு பத்துவா செய்யறது. ஆனா இந்த பாசத்தை அல்லாஹ் இங்க பாப்பான்.
உங்க வாப்பா உதாரணம் அல்லாஹ் சொல்லக்கூடாது, பொருத்தம் பொருத்தமா வராது. உங்க வாப்பா ஒருத்தர் திட்டுறாங்க, உங்க வாப்பா ரொம்ப பொறுமையானவர் சும்மா இருக்கிறாங்க. நீங்க நீ பரவாயில்ல, நீ எது குதிச்சு பல்ல உடைச்சிருப்பிய, என் வாப்பா திட்டா நான் பாத்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த உதாரணம் அல்லாஹ் பக்கம் அப்படி திருப்ப கூடாது. என்ன அப்பா வாப்பா பிள்ளைன்னு சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இல்லை. அல்லாவுக்கு தான் நபி அவர்கள் பேர்ல எவ்வளவு காதல் இருக்கு, அல்லாவுக்கு தான் ஹபீப் நாயகர் பேர்ல எவ்வளவு காதல் இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து பார்த்து அல்லாஹ் சொன்னான்னா, லவ்லா முஹம்மது லமா ஹலக்துக யா ஆதம். ஆதமே, முஹம்மது ரசூலுல்லாஹ் படைக்கிற நாட்டம் ஒண்ணு இல்லைன்னா உங்களை படைச்சே இருக்க மாட்டேன், உங்களே படைச்சிருக்க மாட்டேன். லவ்லா முஹம்மது லமா ஹலக்துல் அஃலாக், அந்த முஹம்மதை படைக்கிற நாட்டம் இல்லைன்னா வான பூமி கூட படைச்சிருக்க மாட்டேன். அட, இது எல்லாம் வந்தது அவர்களின் காரணத்தினால். அவர்கள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைன்ட்டாங்க. உண்மையும் அப்படிதான் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு விளங்கணும்னா முடியாது. கீழே அஸ்திவாரத்திலிருந்து போகணும், அர்ச்சோடியிலேருந்து போகணும். சும்மா திடீர்னு உட்கார்ந்து ஹக்கீகத்து முகமது பேசினா உங்களுக்கு என்ன விளங்கும்? ஒண்ணு கிடக்கு ஒண்ணு குழப்பிட்டு போயிட்டு. ஆக ஒண்ணு விளங்கி, அல்லாவுக்கு பிறகு இன்னும் ஒரு வஸ்துக்கு மரியாதை இருக்குன்னா அது முகமது ரசூல். பாதஸ் குதா புசர்க் துஹி ஹிஸ்ஸா முக்தஸ். அல்லாவுக்கு பிறகு ஒரு அந்தஸ்துன்னா அது இருலோக ரட்சகர் இருப்பாங்க. அந்த நபியை பத்தி இன்னைக்கு அல்ப பயெல்லாம் தப்பான ஆசை. அப்ப அரபு நாட்டிலே ஒரு காலி பையன் நபியை வச்சுட்டான். அல்லாஹு தாலா அந்த அயோக்கியனை குர்ஆனுடைய வஹி இறக்கி அவனுடைய பத்து குறைகளை அல்லாஹ் எண்ணி நபியை அவன் லேசு காண போய் அந்த அயோக்கியனுடைய பத்து குறைகள் அல்லாஹ் தாலா மன்னா இல்லில் ஹைர் என்ன பத்து எனக்கு வரப்பண்ண ஹாப்சா உட்கார்ந்து இருக்கிறார், அவர் தூங்கி விழுந்துட்டு இருக்கிறார். அம்மையத்து ஜூசுல தாங்க வருது மன்னா இல்லில் ஹைர், அவன் நன்மையை தடுக்கக்கூடிய அயோக்கியன். என்ன ஹாப்சா
معتد مريب
முஅத்ததின் கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லுங்க. என்ன திடீர்னு ஹாப்சாக்களை ஹாப்சாக்கள்னு சொன்னா அவங்களுக்கு எங்கேயாச்சும் ஆரம்பத்தில் எடுத்து கொடுக்கணும். ஜங்ஷன் டு ஜங்ஷன். மன்னாயில் ஹைர்னா தடுமாற எங்க வருது? பாத ஜாலிக ஜனீம் எங்க வருது? அது எந்த சூறாவில் வருது? உத்துல்லின் பாத ஜாலிக ஜனீம்.
مناع للخير معتد مريب بعد ذلك زنيم.
ஷாபாஷ். உத்துல்லின் யார் ஹாப்சா?
أن
இருக்கட்டும் இருக்கட்டும், வேணாம் சிரமம்.
كان ذا مال وبنين.
சரிம்மா, பாத ஜாலிக ஜனீம் வரைக்கும் தான் அவனுடைய பத்து குறைகள் அல்லாஹ் எண்ணுனா. நீங்க நபி அவர்களுடைய அந்தஸ்துல யாரு இப்ப தாறுமாறா நாவ அசைக்கிறானோ அவன் அட்ரஸ் சொல்லிட்டு விளங்கிங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல அட்ரஸ் கொடுத்துட்டான். அவனை ஒன்பது விதமா அல்லாஹ் தஆலா அவனுடைய அயோக்கியத்தனங்களை சொன்னான். சொன்ன பாருங்க, அதாவது வந்து அவன் நன்மையை கூட தடுப்பான் அந்த அயோக்கியம். இப்படி எல்லாம் சொல்லிட்டு கடைசி அடையாளம் பத்தாவது அடையாளம் என்ன சொன்னா, அவன் ஜினாவில பிறந்தவன்.
ஒத்துல்லிம் பாத லாலிக ஜனீம், ஜினாவில பிறந்த பையன். ஆனா கருணை நபியர்கள் மௌனமா இருந்துட்டாங்க. அல்லாஹ் பார்த்தா ஏன் நபிய மஜ்னூன்னு சொல்றான், ஜினாவில பிறந்த பையன் குர்ஆன். அன்பர்களை, இந்த வஹி இறங்குச்சு. அவன் என்னமோ நபிக்கு விரோதி தான், அவன் நபிக்கு ஜென்ம விரோதியா இருந்தவன். இந்த ஆயத்தை இறங்கி சஹாபாக்கள் மத்தியில் ஆயத்துக்கள் ஓதப்பட்ட உடனே அவனுடைய விஷயத்துல இறங்குச்சு என்ன பத்து அடையாளமும் சரியா இருக்கு, ஒன்பது அவனுக்கு தெரியுது. அல்லாஹ் சொன்ன பத்து குறையில ஒன்பது அவனுக்கு தெரியுது, இந்த ஒண்ணு ரகசியமா. இது எப்படி தெரியும்? ஜினாவில பிறந்தாங்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்? அவன் தாய்க்கு தான் தெரியும். அதனால இந்த ஒண்ணு அவனுக்கு தெரியாதனால வாழ உருவனா கொண்டு போய் தாய் கழுத்துல வச்சு, இந்த பாரு முகமது நபியை நான் ஏத்துக்கிட்டு இருக்கிறேன், விரோதியா இருக்கிற அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அந்த நபியுடைய ஆண்டவன் உண்மையானவன், அவன் இறக்கி வைக்கிற வேதம் உண்மையானது. அந்த வேதம் அது உனக்கு தாண்டி தெரியும்டா. அம்மா கழுத்துல கட்டி வச்சான், உள்ளதை சொல்லிவிடு. அப்ப அந்த தாய் சொன்னா, ஆமா மகனே, உங்க ஒப்பனுக்கு ஒண்ணு பெக்க இல்லை, காட்டுல போன நேரத்துல ஒரு இடையனுடைய சகவாசம் ஆயிடுச்சு. அட ஓதி பாரு, படிச்சு பாரு, அப்ப தெரியும். இன்னைக்கு அதை கூட விளங்காத முட்டாளின் சமுதாயத்துக்கு ஜாஸ்தி இருக்கிறான். ரெண்டாவது என்ன சொல்றான், முல்லா ஒண்ணு தீனுக்கு சேவை செய்யறான், நபியுடைய அந்தஸ்து குறைச்சு. ஏன்னா அந்தஸ்து நம்ம கூட்டுறோமா, நபியை அல்லாஹ் ஆக்கி போடுறோம். நாம என்னத்துக்கு அல்லாஹ் ஆக்குறோம் நபியை? பை நாமளே அஷ்ஹது அன்ன முஹம்மதுன் அப்துஹு வ ரசூலுன்னு கலிமா ஓதுறோம். அல்லாஹ்வுடைய அடியாரும் திருத்தூதரமாய் இருக்கும்னு சொல்றோம். அல்லாஹ் எங்க கேக்குறோம்? அல்லாஹ் தான் நபி, அவன் என்ன ஆக்குறான் அதை பார்க்கணும் இல்ல. இந்த அயோக்கிய நம்ம பேர்ல பழிய போடுறோம். அல்லாஹ் நபியே லகத் ஜாஅக்கும் ரசூலும், என் அடியார்களே உங்கள்ட்ட ரசூல் வந்திருக்கிறாங்க, உங்கள்ல இருந்து ரசூல் அழைச்சிருக்கு. எப்படி ரசூல்? அசீசுன் அலைஹி மா அனித்தும், உங்களுக்கு சிரமங்கள் வந்தா என் நபிக்கு பாரமா இருக்காது. உங்களுக்கு சிரமங்கள் வந்தா என் நபி கல்வி தாங்க மாட்டேங்குது. அப்படி கருணையே உருவான நபி உங்களுக்கு கொடுத்திருக்கு. ஹரீசுன் அலைக்கும், நன்மைகள் கிடைக்கணும், உங்களுக்கு பரக்கத்து வரணுங்கிற விஷயத்தை பேராசை உள்ள நபியை கொடுத்திருக்கு. ஹரிசுன் அலைக்கும் எல்லாம் சொல்லிவிட்டு பில் மோமினின, மோமின்களுடைய விஷயத்துல குறிப்பா ஈமான் கொண்ட, அது பொது செய்தி, அதுல இருந்து பொது ஈமான் கொண்டவர்களுடைய விஷயத்துல நம்ம நபி எப்படி இருக்கிறாங்க? ரவுஃபு ரஹீம். ரவுஃபு அல்லா பேரு, ரஹீம் அல்லா பேரு, ரெண்டு பேரும் நபிக்கு சொல்றாங்க. ஏன் நபி உங்களுக்கு ரவுஃபாவும் இருக்கிறாங்க, ரஹீமாவும் இருக்கிறாங்க. இவன் என்ன சொல்றான், நாங்க நபி அல்லாஹ் ஆக்குறோம், நாம தான் நபி அல்லாஹ்வுடைய அடிமை ரசூல்னு சொல்றோம். என்ன இந்த கயவர்கள் தங்களுடைய பிறந்த அட்ரஸ் சரியாயிருக்கு, நபியுடைய சாந்த குஸ்தாக் அதபுக்கு ரசூல். அன்பர்களே, இந்த புனிதமிக்கிற சொல்ற நாள அசைக்காது, உனக்கு தெரியாதி மௌனமா இரு, பெரியோர்கள்ட்ட கேளு, இல்ல நபியர்களுடைய அந்தஸ்துல நாவ அசைச்சான்.
பஸ் இத்தனா ஜானத்தே ஹை கி நூறு குதா கா தும் ஹோ. ये ஷைகுடைய ஷைக் ஷைகுடைய ஷைக் நான் சொல்றேன், எங்களுக்கு எவ்வளவு தெரியும் யாரும் சொல்ல உங்களை பத்தி, நீங்க அல்லாஹ்வுடைய நூறு. और किस पर्दे में क्या जानिए क्या क्या तुम हो, இன்னும் எந்தெந்த திரையில நீங்க என்னென்ன இருக்கிறீங்க யார் அல்லாஹ்வுடைய ரசூல் எங்களுக்கு உங்களுக்கு தெரியாது. அப்படி மகான்கள் வாய முடிக்கிட்டு போயிட்டு இவன் கிளம்பிக்கிட்டு நம்மள மாதிரி மனுஷன் நபிக்கு ரெண்டு கால் தான் இருந்துச்சாங்க. இப்போ ஒருத்தன் நபி கூட ரெண்டே ரெண்டு கை தான் இருந்துச்சான். ரெண்டு கை தான் இருந்துச்சா, அவன் நபி அவர்கள் ஒரு மூக்கு தான் இருந்துச்சா, ரெண்டு துவாரம் தான் இருந்துச்சா, கிளம்பி சொல்றாங்க. அவங்களும் நம்மளை வந்து சாப்பிட்டாங்களா போனாங்களா முட்டாள். நபி கை இருந்து பாக்குறது. அன்பர்களே, எந்த அளவுக்கு நபிக்கு அல்லாஹ்வுல பரக செஞ்சுட்டான், நபி அவர்களை மனித போர்வையில கொண்டாந்துட்டான். நபி அவர்கள் மனித போர்வையில வந்துட்டாங்க. அல்லாஹ் நபி அவர்கள் என்ன சொல்றாங்க, நான் இப்ப நபின்னு விளங்காதப்பா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படை ஆதம் அலை ஆதமுடைய சர சரீரத்தை படைக்கிறதுக்கு மண்ணுல தண்ணியை ஊத்தி குழைச்சி வச்சிருந்தான் நல்லா கொல கொலண்டு. மீர்சாப்பேட்டையில கொசவன் பானை செய்யறதுக்கு மண்ணுல தண்ணியை ஊத்தி சேர்த்தா குழைச்சு களிமண்ண வைக்கிறான்ல, அந்த மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சரீரம் படைக்கப்படும், அந்த சரீரம் உருவம் அமைக்கப்படும் படுவதற்கு முன்பாக அவங்களுடைய சரீரத்தை செஞ்ச மண்ணு மண்ணும் தண்ணியுமா இருந்துச்சுல்ல, அப்ப நான் நபியா இருந்தேன்னு சொல்றாங்க. அரே குந்து நபியும் ஆதமும் பைனல் மாய் வத்தீன், ஆதமுடைய சரீரத்தை செய்வதற்கான மண்ணு சேருமா இருக்கும் போது நான் நபியா இருந்தேங்கிறார். இந்த ஹதீஸை இன்னை வரைக்கும் யாரும் நிராகரிக்க. அப்ப அப்ப நபியா இருந்தேன்னு அந்த நபி இப்போ மனித போர்வையில வந்திருக்கு. அட நான் ஜின்னா வந்தா நீ பக்கத்துல வர மாட்டேன், மலக்கா வந்தா ஓ மனசு லயிக்காது, அதனால ஓ போர்வையில வந்துட்டான். இந்த முட்டாள நாளுங்கிறான் நம்மள மாதிரி மனுஷன், அது ஒன்ன மாதிரி மனுஷன் எப்படி? அஸ்தக்ஃபிருல்லாஹ். அன்பர்களே, ரொம்ப அது அந்த பிரச்சனை இப்ப ராவெல்லாம் எடுத்தா வருஷம் பத்தாது, மாசம் பத்தாது, வயசு பத்தாது. ஒரு ஜாடை காமிச்சு விட்டு வீணா பாவத்தை கொட்டிக்க. ஏன்னா ஜமாத்துக்கு இப்ப ஜாஸ்தியா போயிடும். அட்ரஸ் கொடுத்துட்டே விளங்கி.